நிஜமாத்தான் சொல்றானா நம்பவே முடியலையடா டேய் அந்த பொண்ணோட நீ பேசினியா அந்த பொண்ணாவது உங்க கூட பேசிச்சா சைலண்டா ஏதாவது ரியாக்ஷன் அது கொடுத்துச்சா அதுவும் இல்லையா இது வேஸ்ட் பார்ட்டிடா நீ ரங்கநாயக ஸ்ட்ரீட்ல வேறதா ஏதாவது ஃபிகர் பாரு இது வரைக்கும் நான் எந்த பொண்ணு பத்தரா பேசிருக்கேன் காலேஜ்ல எவ்ளோ பொண்ணுங்க இருந்தாங்க சிதம்பரத்துல தெரியல ஐயர் பொண்ணுங்க சும்மா தலா தலா இருப்பாங்க அந்த கேரளா பொண்ணு பேர் என்ன ஓமன குட்டி சரலா சும்மா காலேஜ் மேரலா இவங்க கிட்ட ஒரு நிமிஷம் கூட பேசினதோ வழிஞ்சதோ இல்ல யாருமே இந்த மாதிரி என்ன டிஸ்டர்ப் பண்ணதுல இந்த போன தான் டோட்டலா என்ன அப்செட் பண்ணிட்டாடா இவன் ஒரு சதிகாரி இல்ல மச்சி she a very beautiful ah feet she is a very classy woman i very sorry da edhukku chendu nanu aal alaga

ப்ரண்ட் வந்து சொன்னான் கடைசியா ஒரு வாட்டி பாட்டிகிட்ட பேசிக்கலாமா ஓஹோ ப்ளீஸ் கொடுங்களே பேசிக்க நோ ப்ராப்ளம் இங்க யாருயேவர்னே தெரியல ஹெல்ப் பண்றீங்க பேசிக்கற ஹலோ யாரு பெப்சி உமாவா எப்படி இருக்கீங்க ஹான எனக்கு காலை பைல இருந்து ஒரு சாங் போட முடியுமா என்ன சாங்கா இருங்க என் ఫిగర్ட்ட கேட்டு சொல்றேன் என்ன சாங்க கேக்கலாம் சீரியஸா இருக்கங்க பாட்டினு சொல்லிட்டு கிட்ட பேசுறியா? எங்க பாட்டி பேர் கூட உமா. அவங்க பெப்சி சாப்பிட்டு என் கண்ணத்துல அந்த பொண்ணுகிட்ட என்ன டேய் இந்த டை இந்த ஷர்ட்டுக்கு இனிமே அந்த பொண்ணு கிட்ட என்ன அந்த டைம் யார் ternary பொண்ணு? யாரு?

ீங்கள <laughs> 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 <laughs>

ஆமாடா அது பக்கத்துல அது இஸ் அவுட் ஆஃப் ஃபோகஸ் ஆமாடா அது இப்ப நல்ல ஃபோகஸ்ல தெரியும் ஆமா பேசுமா ஆமா நான் பேசிறேன் நீ அது போதுமே வேடிக்கை காணுடா ஒண்ணும் கவல படாத அவ ஏதாவது ஸ்கின்சி டப்ஸ் பிந்தி இது மாதிரி ஐட்டைய எல்லாம் வாங்கிருப்பா உள்ள போய் புடிச்சிரலாம் வா நாள் தாண்டா மிஸ் பண்ணிட்டே அது உள்ள போட வைக்கிற மாதிரிடா லெஃப்ட்ல ரொம்ப முக்கியம் அப்ப ஏன் குவாட்டர் போடா வலி மிஸ் பண்ணிட்டே கரெக்ட் டேட் குடுத்துண்ணு

ஏக்கா உங்களுக்கு என்ன பிஸ்ஸா பர்கர் எதையாவது சாப்பிட்டு சைடில் கரடி பொம்மையை வச்சு ஜாலியா தூங்கிக்கிட்டு இருப்பீங்க இங்க ஒருத்தர் உங்களே நினச்சி குரங்கு பொம்மை ஆயிட்டா தெரியுமா உங்களுக்கு ராஜேஷ் நீ அதே நினைச்சு கவலைப்படாத அந்த பார்ட்டி நீ எப்படியாவது மடக்கத்தான் போற எனக்குள்ள ஒரு பட்சி சொல்லுது டேய் இவன் சும்மாடா பட்சி சொல்லுது வடை சொல்றது ஏமாத்தி குச்சுன்னு இருக்கான் பார் டே இவன் ஓவர போராட்டா இறங்கி வந்தா பேட் பேட் யூஸ் பண்ணுவேன் சொல்லுங்க என்னடா அந்த பொண்ணு பெங்களூர்ல தெரியும் இவ அவளங்க தான் பாத்துர்க்கா இன்னைக்கு ஃப்ளூக்ல மெட்ராஸ்ல பாத்துர்க்கீங்க

அந்த பொண்ணு நீ நேரா பார்த்து பேசினா தான் அந்த சாதா வேவ்ஸ் லவ் வேவ்ஸா மாறும் தெரிஞ்சுக்க இல்லாட்டி வேற எவனா பிக்கப்பட்டு போயிரும் சாரி ஹலோ ரொம்ப திட்டேன் நான் தான சொக்கு பேசுறேன் நான் சொல்லல லவ் வேவ்ஸ் அது உனக்கு ஒர்க் அவுட் ஆக ஆரம்பிச்சிருச்சுரா என்னடா பேசி டைம் வேஸ்ட் பண்ணா பல்லு கட்டி பரவாயில்ல உடனடியாக கிளம்பிவா எதிர்கால இருக்கா ஆல்ஸ் ரோட்ல அமுதா சூப்பர் மார்க்கெட் பக்கத்தில் இவ இல்ல அவனா இவன் மூலமா தான் அவ அதாவது ஒரு பிஏவை கரெக்ட் பண்ணாதான் அவளோட பாச கரெக்ட் பண்ண முடியும் அது மாதிரி ஒரு கூர்காவை கரெக்ட் பண்ணாதான் பங்களாக்குள்ள இருக்கிற சமயக்காரி அது மாதிரி ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ்ல பார்த்த அந்த பொண்ணை கரெக்ட் பண்ணணும்னா அவளோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஆனா கரெக்ட் பண்ணனும் இவளை நான் கரெக்ட் பண்றேன் அவள நீ கரெக்ட் பண்ணிக்கவா சார் சார் ஏதாவது வாங்கிட்டு போங்க சார் அந்த டியூப்லைட் விலைக்கு வருமா அதெல்லாம் கிடைக்காது காலம் கத்தியோ போயா ரெண்டு கிலோ வாங்கிங்க வேண்டங்க ஒரு கிலோ போடுங்க போதும் ரொம்ப நல்லா இருக்குமா பிரிட்ஜில் வைங்க அடுப்புல வைங்க நீ சொல்லக்கூடாது அதெல்லாம் பொம்பளைங்க வாங்குறவங்களுக்கு தெரியாதா ஓவரா பேசாம ஒழுங்க வியாபாரத்தை பாரு ஹாய் ஏ ஹாய் டு சார் ஹாய் ஹலோ போடுங்க ஓகே போடுங்க போடுங்க லிஸ்ட் கொடுங்க ஹலோ என்ன இங்க பாருங்க லிஸ்ட் எல்லாம் போடுறங்க பாருங்க சார் என்ன சார் இது லிஸ்ட் எல்லாம் போடுறீங்க ஆ யாரட்ட பேசுற என்ன பேசுற ஓவரா பேசாத இத பாரு பச்சை மிளகாய் ஏன் இவ்ளோ பெருசா இருக்கு சார் அது வெள்ளரிக்கா சார் வெள்ளரிக்கா அது எனக்கு தெரியாதா பப்பாளி ஏன் இவ்ளோ சிறுசா இருக்கு சார் அது தக்காளி சார் அத ஊடியா இது 1 கிலோ எவ்வளவுயா அது 1 கிலோ கல்லு சார் என்ன பேசுற நீ

இவன் சொல்றானா என்ன டீடைல்ஸ் வேணும் உங்களுக்கு அதான்டா சொல்லேன்டா அந்த பொண்ணு ரீனா பெங்களூர்ல பாத்தியே அப்புறம் மெட்ராஸ்ல பாத்தியே சரி நானே சொல்றேன் சொல்லு அதாங்க அவங்க சொல்ற மாதிரி ரீனாங்கிற பொண்ணு நல்லா தெரியும் பெங்களூர்ல பழகி இருக்கோம் ஃபோர்ட்ல வர்க் பண்றா ரொம்ப நாளா டச் இல்லங்க அதான் டச் விட்டு போடுச்சுங்க நேத்திக்கு உங்க ரெண்டு பேரும் மவுண்ட் ரோட்ல ஆக்சிடென்ட் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுங்க உங்களை கான்டாக்ட் பண்ணதுக்கு நீங்க எஸ்கேப் ஆயி போயிட்டீங்க சோ என்ன ஃப்ரெண்ட்னு சொல்றீங்க ஆமாங்க

ஏற்கனவே எனக்கும் சரி செய்வதாரு அதுல இது வேற டேய் நீ எல்லாம் டைட்டானிக்னு ஒரு படம் பார்த்ததே வேஸ்ட்டா. அதுல சைக்கிள் கேப்ல வேற ஒருத்தருக்கு நிச்சயமான பொண்ணு இன்னொருத்தன் கப்பல்குள்ள புகுந்து கப்பால் கவத்தல கவுத்துது கரெக்ட் ஆனா கடைசியில கவுந்தது யாரு அந்த பையன் ஆனா டைட்டானிக்ல கூட பொண்ணுங்க சேஃப் எவ்வளவு சார் பொண்ணும் ரெண்டாயிரம் லிட்டர் போட என்ன சார் முடியாது இல்ல லிட்டர் போடு ஓகே சார் டேய் உண்மை சொல்றா அந்த படம் நீ லவ் பண்றீல்ல அன்றைக்கி லாரி கடையில் என்னை கவுத்து விட்டுட்டு கம்பியெல்லாம் எழுதி வச்சு போனியா ஏன் போனேன் ஆ இதை பாடுறா டுவெண்ட்டி ஃபஸ்ட் செஞ்சுரியில் புதுசாக ஒரு ரூல் போட்டிருக்காங்க எவங்கர்த்த ஒரு பொண்ணை உண்மையாக லவ் பண்ணுறானோ அவனுக்கு தாண்டா அந்த பொண்ணு அதை விட்டு தாய் மாமன் இந்த கூரை கட்டினவன் ஓலை சிந்தில் எட்டி பார்த்தவன் அப்புறம் அதை கையில் அறுவா எடுத்துக்கிட்டு பொண்ணை நிச்சயம் பண்ணிட்டு அலையறவன் இவன் எல்லாம் லிஸ்ட்லேயே கிடையாதுரா லவ் வேவ்ஸ்டா மச்சான் அது உனக்கும் அந்த பொண்ணுக்கு இடையில் ஓடிக்கிட்டு டேய் அந்த பொண்ணோட ஃபோன் நம்பர் ஃபோர் டபுள் டூ த்ரீ டபுள் டூ

அந்த பொண்ணு அந்த பையனை இது வரைக்கும் பார்த்ததே இல்ல பார்த்தது இல்ல நான் உன்னையா கேட்டேன் இல்ல பாயை முடிட்டு சும்மாறா சரி அந்த பொண்ணை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா யூ ரியலி லவ் her எஸ் சுப்னி அப்படி போடு அந்த அமெரிக்கா பையன் வரதுக்கு இன்னும் ஒரு வாரம் இருக்குல்ல இடையில ஏழு நாள் இருக்கு அதுக்குள்ள நீ அந்த பொண்ணு வீட்டுக்கு போற என்ன சுப்னி என்ன சொல்ற நாங்க போனா பிரச்சனை ஆகாதா ஆகும் பின்ன ராஜேஷா போனா ஆகும்

டண்டா டான் டெலிபோன் கேபிள் லெngth வா ஹாஹா வீன ஒப்பனவனே ஐ அம் sorry டா ஒரு சின்ன டெக்னிக்கல் டிफेक्ट அவசரத்துல ஏன் குடியே கட் பண்ணிட்டேன் டா ஹேய் கட் பண்ணறோ டேய் இந்த ஸ்டேட் கவர்மெண்ட் பிரச்சனை ಅಂತாலும் பரவாயலடா சென்ட்ரல் கவர்மெண்ட் பிரச்சனைடா கூட்டி போய் சிபிஐ இன்்குயரிin டேய் அடிக்குதுடா ஐஎஸ்டி கால் இருக்கு அந்த சீக்கிரம் கட் கட் இந்த பொண்ணு மட்டும் உலகத்துல எந்த பொண்ணையும் புரிஞ்சுக்கவே முடியாது நாம கண்டுக்காம இருக்கிற வரைக்கும் முனியமா ரேஞ்சில் இருப்பாங்க நாம காதலிக்க ஆரம்பிச்சிட்டோம் தெரிஞ்சது ரேஞ்சுக்கு டேய்